கர்த்தரிடத்துல கேட்கணும். கண்ணை மூடிட்டு யாராவது ஒருத்தர் சொன்ன உடனே, இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா கணபதி பக்கத்துல ஒரு சர்ச் இருக்குது, ஒரு நல்ல திருச்சபை. அந்த திருச்சபை கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி வச்சுங்களேன், 25 வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்த வாங்குறதுக்காக அந்த சர்ச்சினுடைய பாஸ்டர் வந்து ஒரு நல்ல வயதான ஒரு ஊழியக்காரரை கூட்டிட்டு போறாரு. ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், இந்த இடத்துல அட்வான்ஸ் கொடுத்து வாங்கலாமான்னு நினைக்கிறேன்னு கூட்டு வர்றாரு. இவர் அந்த இடத்துல கண்ணை மூடிட்டு என்ன சொல்றாருன்னா, இந்த இடத்தை இருட்டா நான் பார்க்கிறேன் அப்படின்ட்டார். இந்த இடத்த நான் ரொம்ப இருட்டா பார்க்கிறேன் அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டார். இந்த பாஸ்டருக்கா ஒரே தடுமாற்றம், என்னடா இது, இவர் வந்து ஜெபம் பண்ணிட்டு நம்ம இது கிடைக்குது, அது கொஞ்சம் லாபத்துல வேற கிடைக்குது, இந்த இடத்துல சர்ச்சு கட்டலான்னு பார்த்தா இவர் கண்ணை மூடிட்டு இருட்டா இருக்குன்னாரு, அப்ப ஆண்டவருடைய சித்தம் இல்லையோ அப்படின்னு குழம்பி போயிருக்கிறார். அப்போ ஒரு பாஸ்டர் சந்திக்கிறார். பாஸ்டர், இந்த மாதிரி ஒருத்தரை கூப்பிட்டு ஜெபம் பண்ண, இந்த மாதிரி இருட்டா இருக்குன்ட்டாரு, என்ன பண்றேன்னு தெரியலன்னு. உடனே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ஏயா கண்ணை மூடிட்டு ஜெபம் பண்ணா அப்ப இருட்டா தெரியாம வெளிச்சமா தெரியும்? அவர் கண்ணை மூடிட்டு தானே ஜெபம் பண்ணாரு, அதனாலதான் அவருக்கு இருட்டா தெரிஞ்சிருக்குது. நீ ஏன் அதை குறிச்சு இது பண்ற, நீ போ, அதை விட்டுரு, நீ போய் அட்வான்ஸ் கொடுத்து கர்த்தருக்கு சித்தம் இல்லைன்னா ஆண்டவரை தடுத்து போடுவாரு, நீ முன்னேறு, நீ வந்து அதை ப்ரொசீட் பண்ணுன்னு சொல்லி ரொம்ப அழகா அந்த இடத்த வாங்கி அந்த இடத்துல இன்னைக்கு வரைக்கும் கர்த்தருக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஆலயம் கட்டப்பட்டு அந்த இடத்துல ஊழியம் நடக்குது. அப்போ இவங்க யார் சொன்னான்னு சொன்னாங்க? யார் சொன்னா? கர்த்தர் சொன்னார். கர்த்தர் சொன்னார்னா சொல்றாங்க. கர்த்தர் சொன்னார் என்கிற வார்த்தை வந்து இதுல ஒரு ஆண்டவருடைய பிள்ளை தெளிவா இருக்கணும். கர்த்தர் சொன்னது உண்மைப்பா, அது எனக்கு சொன்னாரா, அது எனக்குள்ளதா, அந்த ஞானத்தை ஆண்டவரத்துல கேட்கணும். இது கர்த்தருடைய வார்த்தையா இல்லையா அப்படின்றத நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். அதான் நான் உங்களுக்கு சொல்லுவேன், ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த இடத்துல சர்ச்சை நடந்துட்டு இருக்கும்போது இந்த ரயில்வே கேட்டு தற்கொலை பண்றதுக்காக ஒரு அம்மா வர்றாங்க. இங்க பாட்டு சத்தம் கேட்குது, 21 நாள் உபவாச ஜெபம் நடந்திருக்கு. அப்ப இங்க வராங்க, வந்து பிரேயர் முடிச்சோன்னா ஓன்னு அழுறாங்க, கத்தி கத்தி அழுறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, அவங்களுடைய பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து ஈரோடுல அந்த மாப்பிள்ளை வந்து டைவர்ஸ் லெட்டரை அனுப்பிட்டாரு. இன்னொரு 3 நாளைக்குள்ள அவங்களுக்கு டைவர்ஸ் ஆக போகுது, இல்ல அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, என் பிள்ளை ஒரு குழந்தையோட வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்குது, இனி இந்த பிள்ளைக்கு இது சரியாகாது அப்படின்றாங்க. நான் சொல்றேன், இல்லம்மா, ஆண்டவர் நினைச்சாருன்னா 24 மணி நேரத்துக்குள்ளே அற்புதம் செய்வாருன்னா. உடனே அந்த அம்மா சொல்லுது, இனி அது நடக்காது பாஸ்டர். ஏன் அப்படின்னு கேட்டா, இன்னும் நான் இங்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஊழியக்கார்ட்ட தான் போயிட்டு வந்தேன். அந்த ஊழியக்காரர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் உடஞ்சு போன பாத்திரத்தை அவர் கண்ணை மூடிட்டு ஜெபம் பண்ணிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பார்க்கிறேன், ஒரு உடஞ்சு போன பாத்திரத்தை பார்க்கிறேன். அந்த உடஞ்சு போன பாத்திரத்தை வந்து நிறைய பேர் ஒட்ட வைக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க, அவரை ஒட்ட வைக்கிறதுக்கு முடியல, இவன் மனசை தேத்திக்கம்மா அப்படின்னு சொன்ன உடனே இந்த அம்மாவுக்கு ஜெபம் பண்ணி சொன்ன வார்த்தை இல்லை, அவ்வளவுதான், முடிவே பண்ணிட்டாங்க. கோர்ட்டு முடிவு பண்ணிட்டோ இல்லையோ, யார் முடிவு பண்ணிட்டாங்கன்னா, ஊழியக்காரன் சொன்ன உடனே இந்த அம்மா முடிவு பண்ணிட்டாங்க, இனி ஒண்ணு சேராது. நான் உடனே சொன்னேன், யார் சொன்னா, யார் சொன்னா? ஆண்டவர் வந்து தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புகிற கர்த்தர். என்னால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ அப்படின்னு ஆண்டவர் வந்து இணைக்கிற தேவன், பிரிக்கிற தேவன் அல்ல. தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவான். நீங்க ஜெபம் பண்ணுங்க, 21 நாள் ஜெபத்துக்கு மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோட, அப்போ அவர் சொன்னது, அப்புறம் அவர் சொன்னது, நீங்க ஏன் அவர் சொன்னதை எடுக்கிறீங்க? அவர் உங்களுக்கு சொல்லலைன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஈரோட்டில் ஒரு குழந்தை டைம் அந்த டைவர்ஸ் ஆக வேண்டியது, இன்னைக்கு 2 குழந்தைகளோட குடும்பமா சந்தோஷமா அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளே ரொம்ப கவனமா இருக்கணும். எதுல கவனமா இருக்கணும்னா, கர்த்தர் சொன்னார் என்று சொல்லி யார் உங்கள்கிட்ட சொன்னாலும், இன்னைக்கு நான் ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன், ஆண்டவர் அப்போ உங்களை காமிச்சாரு, இன்னைக்கு ஜெபம் பண்ணிட்டு இருந்த இந்த வசனத்தை ஆண்டவர் சொல்ல சொன்னார், எஸ் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். பட் ஆனா அது கர்த்தர் சொன்னாரா? அது உங்களுக்காகத்தான் சொன்னாரா? இல்ல அவங்களுடைய மன பிரம்மையா? இல்ல அவங்க வேணும்னு ஆதாயத்துக்காக ஏதாவது சொல்றாங்களா? இல்லைன்னா எங்கேயாவது கொண்டு போய் அவங்க நம்மளை சிக்க வைக்கிறாங்களா? அப்படின்றத ஒரு ஆண்டவருடைய பிள்ளைகள் நீங்கள் வந்து கவனிக்கல அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக நம்மளை ஏமாத்துறவங்க இன்னொருத்தரா இருக்க மாட்டாங்க. யார் தான் ஏமாத்துவாங்கன்னா, ஆண்டவரை நல்லா தெரிஞ்சு வசனத்தை நல்லா படிச்சு ஊழியத்தை கூட செய்யறவங்களா இருக்கலாம். நம்மளை ஏமாத்தும் போது நமக்கு ரொம்ப கஷ்டமா மாறிடும். அன்னைக்கு நம்ம இந்த மாதிரி இது ஏமாந்ததுக்கு பிறகு, ஐயோ ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி தானே இப்படி நான் ஏமாந்தேன் அப்படின்னு நீங்க ஆண்டவரை குற்றப்படுத்த முடியாது. ஏன்னா ஆண்டவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், நீங்கள் புறாக்களைப் போல கபடற்றவர்களா இருந்தாலும் பாம்புகளைப் போல வினா உள்ளவர்களா இருங்கள். பறவையிலேயே புறாவினுடைய இனம்.